ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க 2024 புத்தாண்டு பலன், ஆங்கில புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த விஷயத்தில் அதீத கவனம் தேவைப்படுகிறது, எது சார்ந்த விஷயத்தை தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. ராகு கேதுக்களோட கிரக பயிற்சி, அடுத்து சனி பகவானோட கிரக பயிற்சி, அடுத்து குரு பகவானோட கிரக பயிற்சின்னு மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. இந்த மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகளுமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே புரட்டி போடுற அளவுக்கு அப்படியே பெரிய மாற்றத்தை தரக்கூடியது. இதெல்லாம் வருடக்கோள்கள், வருடக்கோள்கள். ஸோ இவங்க இந்த விஷயங்கள் என்ன செய்யும்னா டோட்டலாக ஒரு மனிதனோட சேஞ்சஸ்ஸு, வாழ்க்கை முறையே மாற்றி அமைக்கும், தொழில் முறையை மாற்றி அமைக்கும், வருமானத்தின் முறையை மாற்றி அமைக்கும், நடக்காத விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இப்படி பல்வேறு விஷயங்களை கொடுக்கக்கூடிய வலிமையான கிரகங்களாக இருக்குது. இந்த கிரகங்களில் இப்போ பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்க இருக்குது இந்த வருடத்தில். நீங்கள் காலச்சக்கரத்தின் 8வது ராசி விருச்சிக ராசி, ராசிநாதன் செவ்வாய் பகவான். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருந்தது, ஒரு சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி, சனி பகவான் தான் ஒரு சிரமத்தையும் இன்னலையும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். 4ஆம் இடத்திலிருந்து அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு, டென்ஷன், கோபம், வெறுப்பு, வீட்டில் ஒரு கலகம். ஆமாம், நம்ம சொல்கிறத வீட்டில் உள்ளவங்க கேட்கல, வீட்டில் சொன்னதை நம்ம கேட்க முடியல. ஆமாம், வண்டி வாகனங்களில் போவையில் கை அடிபடுறது, கால் அடிபடுறது, எங்கேயாவது வெளியில் போனாலே ஏதாவது ஒரு இரத்த காயத்தோடு வர்றது, இல்லைன்னா எங்கேயாவது விழுந்து எந்திரிச்சு வந்தோம்னு வர்றது, இல்லைன்னா ஏதாவது மனஸ்தாபத்தில் வர்றது, பேசிக்கிட்டு இருக்கையிலே ஏதோ ஒரு கூடுதலாக ஒருத்தர் பேச நம்ம பேச வாக்குவாதம் மனஸ்தாபத்தில் வர்றது, இப்படின்னு பல்வேறு கோணங்களில் உங்களை ஒரு சிரமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சூழ்ச்சி, அந்த சிக்கலுக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு வந்தீங்க இல்லையா, அது மிகப்பெரிய மாற்றம் அடைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் ஷிஃப்ட் ஆகிடுறாரு, பெயர்ச்சி ஆகிடுறார் இந்த வருஷம். ஸோ அந்த பாதிப்புகள் உங்களுக்கு இல்லை, அதை பற்றிய கவலை இனி வேண்டியதில்லை. 5ஆம் இடத்துல இருக்க சனி உங்களுக்கு என்ன நல்லது செய்வாரா கெடுதல் செய்வாரா அப்படின்னா, 5ஆம் இடம்னு ஒருத்தர் போயாச்சுனாலே பாக்கியஸ்தானம் அப்படின்னு ஒரு கிரகம் போயிட்டாலே அது உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை அங்கே கொடுக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியம், ஸ்தானம். அங்கே என்னன்னா இவங்க உங்கள் ராசிக்கு 3 4 கூடையவங்க, அவங்க போய் அங்கே அமர்றாங்க. அப்போ நல்லது நடக்க போகுது. குலதெய்வ அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைக்க போகுது. இறையருள் கிடைக்க போகுது. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வத்துக்கு வேண்டுதல் வைங்க, குலதெய்வத்தை பராமரிச்சுக்கங்க, குலதெய்வத்துக்கு அனுசரணையாக போங்க. அடுத்து ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளோட அக்கறை நலன் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அவங்க தொழில் வேலை வாய்ப்பில் அமரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாளாக படிச்சுட்டாப்புல வேலை இல்லை, வேலைக்காக முயற்சி செய்கிறாப்புல ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா அந்த காலத்தில் வேலை கிடைச்சிடும், வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவார். அப்புறம் பெரிய மனிதர்களோட நட்பு, அறிஞர்களோட நட்பு. ஆமாம், உண்மையை பேசுகிறது யார், பொய் பேசுகிறது யார் அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் உங்களுக்கு புலப்பட்டுரும். அந்த எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது தெரிய வரும். அது இல்லாமல் உங்களுக்கே சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா புலப்பட ஆரம்பிச்சிடும். நன்மை தீமைகள் பிரித்தறிகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தெளிவாயிரும். ஸோ ஆழ்மன எண்ணங்கள் அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சரி, நான்காம் இடத்துக்கு ராகு வந்துட்டாரே, இப்போ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ராகு அப்படிங்கிறது 4, 10 ராகு இருக்காங்க. இந்த 4, 10 இருக்கிற ராகு என்ன மாதிரி வேலையை செய்ய போகுது அப்படின்னா, இப்போவும் நீங்கள் ஒரு விஷயத்தில் கவனமாக தான் இருக்கணும். இந்த வண்டி வாகனம், அம்மா இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்து தான் ஆகணும். அதே நேரத்தில் வாக்கு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கவனமாக தான் இருக்கணும். ஆனால் ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும், அப்போ தாண்டா தொழிலில் ஜெயிக்க முடியும், தொழிலில் பெரிய ஆள் ஆக முடியும் அப்படின்னு பார்க்கையில் ஒரு பாம்பு கிரகம் 10ல் போய் உட்காந்துருக்கு, கேது பகவான் இருக்கிறார். அப்போ தொழில் சார்ந்து எடுத்த முயற்சிகள், தொழில் தடைகள் நீங்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் ஒரு தனி துணிச்சல் வரப்போகுது. தொழில் வேலை வியாபாரத்துலலாம் ஒரு துணிச்சல் வரப்போகுது, தைரியம் வரப்போகுது. எதிர்க்க ஆள் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ஸோ வருமானத்திற்கான வழி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நினச்ச தொழிலை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. சரி, அடுத்து பாருங்க, குரு பெயர்ச்சி ஆகுறாரே. இவ்வளவு நாளாக குரு உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார். 7ஆம் இடத்துலேருந்து சமசப்தமாக உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார். உங்களை சுற்றி சுற்றி என்ன நடந்தாலும் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தார். என்ன நடந்தாலும் உங்களுக்கு ஒரு உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு பெரிய பாதிப்பு இல்லாமல் உங்களை அப்படியே நகர்த்திக்கிட்டே போனார்.
இப்போ எப்படி போயிட்டாரு அப்படின்னா, அவரோட பார்வை பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு 2ஆம் இடத்துல தான் விழுகுது, குடும்பத்தில் விழுகுது. அடுத்து 4ஆம் இடத்துல இருக்குது, 12ஆம் இடத்துல வருது. அப்போ 12, 2, 4ஆம் இடங்களில் குரு பார்வை விழுகுது. குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ வெளிநாடு வெளியூர் பயணம் போகணும், தொழிலுக்காக, வேலைக்காக, வியாபாரத்திற்காக இடம் விட்டு இடம் மாறணும். ஆமாம், இப்படி நகை தாராளமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி போயிட்டு வரலாம். நீண்ட நாளாக வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஒன்றும் அமைய மாட்டேங்குது அப்படின்னா இந்த காலத்தில் அமைஞ்சிரும். அதே போல் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலன்னா கிடைச்சிரும். உங்கள் நினச்ச இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதான் குரு பார்க்குறது, கிடைக்கக்கூடிய அமைப்பு, இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைச்சிடும். அதே போல் மருத்துவமனை செலவுகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மருத்துவமனை செலவுகள் குறையும். அடுத்து பாருங்க, வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, இந்த திருமண பந்தத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு மறையக்கூடிய காலகட்டம். அடுத்து வருமானமே இல்லைப்பா, வருமானத்துக்கு என்ன செய்யறது, எந்த பக்கம் சுற்றினாலும் ஒரே லாக்காக இருக்குது, வருமானம் வரல அப்படின்னா வருமானம் வர்றதுக்கான வழி வந்துருச்சு, ஏற்பாடு ஆயிருச்சு, வருமானத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம், வருமானம் நல்லபடியாக வரும். அதே போல் நம்ம எது சொன்னாலும் யாரும் நம்ப மாட்றாங்க, நம்ம பேச்சு எடுபடலை, நம்ம மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற விஷயம்லாம் மாறும். உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் மங்கள நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடத்தக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து வண்டி வாகனங்களை மாற்றணும் அப்படின்னு ரொம்ப நாளாக திட்டமிட்டிருந்த நண்பர்கள்லாம் வண்டி வாகனத்தை மாற்றிக்கலாம். தாயோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். தாய் உடல்நல குறைவாக இருந்தால் கண்டிப்பாக தாயோட ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து இடம் பூமி வாங்கணும், ஆனால் எங்கே வாங்குறது எப்படி வாங்குறதுன்னு தெரியலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இடம் பூமி அமையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தாராளமாக இடம், பூமி, வீடு, இந்த மாதிரி சொத்து, அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலாம். படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். உயர்கல்வி, மேற்கல்வி, வெளிநாடு போய் படிக்கிறது, வெளியூரில் போய் படிக்கிறது, படிப்பு நல்லா இருக்கும். நீண்ட நாளாக படிப்புக்கு ஏதேனும் படிப்பு உதவிகள் கிடைக்கல படிக்கிறதுக்கு அப்படின்னா கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஆமாம், படிப்பில் ஒரு எதிர்பார்த்த அளவு இல்லாமல் ரொம்ப சுமாராக இருக்குது அப்படின்னா இனி கொஞ்சம் நல்லா வந்துடும், பெட்டராக வந்துடும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் மார்க்கெட்டிங் துறையில், சேல்ஸு துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வருமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் வீட்டை மாற்றிக்கிறேன், இடத்த மாற்றிக்கிறேன், வெளியூர் போகிறேன், வெளிநாட்டில் வேலை பார்க்க போகிறேன், இந்த மாதிரி அவங்களாம் தாராளமாக அந்த விஷயங்கள்லாம் செய்யலாம்.
அதே போல் வீடு கட்டணும் அப்படின்னா வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி செய்கிறீங்க, 2025 தாராளமாக வீட்டு வேலையை ஆரம்பிச்சுக்கலாம், வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இல்லை ஒரு ஃப்ளாட்டு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக இடம், ஃப்ளாட்டு, வீடு கட்டுறது. இல்லை வீட்டையே வாங்கணும் அப்படின்னா தாராளமாக வீடு கூட, ஒரு புது வீடை கூட வாங்கலாம். வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் வருது. ரொம்ப நாளாக கார் வாங்கணும்னு ஆசை, ஆமாம் வாங்க முடியாமல் இருக்கேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கார் வாங்கக்கூடிய அளவுக்கு அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், பயன்படுத்தி வாங்கிக்கலாம். இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த காலத்தில் பயன்படுத்தும் வகையில் தான் விருச்சிக ராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஆனால் விருச்சிக ராசினியர்களுக்கு குரு 8ல் இருக்கார். ஆனால் இருந்தாலும் அவர் இருந்து பார்க்கக்கூடிய இடம்னு பார்த்தா அவர் இடத்தை அவர் பார்க்குறாரு. அதனால் அவர் இடத்துல இருக்க சிக்கல்கள் அனைத்தையும் தீர்த்து செம்மைப்படுத்தி உங்களை சிறப்புடன் வாழ வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. குலதெய்வ வழிபாடை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க, வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.